இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏரிக்கரை மேலே வந்து நடந்து போயிட்டுருக்குறோம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் சின்னதாக vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் கிராமத்துக்கு வந்திருக்கோம் பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து இந்த ஊருக்கு வரோம் நாங்கள் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேலையாக பஸ் ஸ்டாப் போட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கமே வரும் நடந்து ஊருக்குள்ளே வரத்துக்கு. ரொம்ப நாள் கழித்து வரதுனால அப்படியே வந்து காடெல்லாம் வந்து பார்த்துட்டே வரங்க. ரொம்பவும் நல்லாயிருக்குங்க. இது வந்து உனிக்கொடி பாருங்கள். எல்லாம் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷம் இருக்கும் இந்த ஆலமரம், அரச மரம் சாரி. ரொம்ப உயரமாக இருக்குது பாருங்கள். இந்த ஊருக்கு அடையாளமே வந்து இந்த அரச மரமும் இந்த விநாயகர் கோவிலும் தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து மனசுக்கு நிறைவாக ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்தோடனே ஒரு இணை புரியாத வந்து ஒரு மகிழ்ச்சி. என்ன தான் நம்ம டவுனில் இருந்தாலும் சுத்தமான காற்று இதெல்லாம் வந்து கிராமங்களில் தான் கிடைக்கும். நம்மளுக்கு டைம் இருக்கிறப்ப வந்துட்டு போகணுங்க. இந்த மாதிரி ஊர் பக்கம் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரீயாகவும் நல்லா விளையாடுறதுக்கு நல்லா தாராளமாக இருக்கிறதுனால வந்தவொடனே சைக்கிள் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அழகு கடிக்குமா?
வாத்து கோழி எல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற குட்டி பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா பாதாணி காயின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது கூட சாப்பிட்ருப்போம். அந்த காய் எடுத்து வந்துருக்குறாங்க.
எல்லாம் நம்ம ஊர்ல இருந்து சொல்லிடு. இதுக்கே.
அம்மா.
கஷ்டப்பட்டுக்கிட்டு உடைக்கிறான் பாருங்கள். இப்போ இந்த காயை நம்ம உடைச்சிட்டோமா, அது உள்ளே வந்து பாதாம் பருப்பு இருக்கும். அந்த பருப்பு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். எல்லா சின்ன பிள்ளைங்களுமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இதை. இந்த பாதாணி காயில் இருக்க பருப்பை வந்து முழுசாக வந்து எடுக்கலான்னு சொல்லி பார்த்தா அது உடைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சி போச்சு.
இவன் உடைப்பான் பாரு. கையை மேல போட்டுக்காதடா. உன் பேர் என்ன? ஆகாஷ்.
ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பார்க்கில் நிறையா வந்து இந்த பாதாணி மரம் வச்சுட்ருப்பாங்க நிழலுக்காக. அது நல்லா வந்து அடர்த்தியாக படர்ந்த மாதிரி அந்த மரம் இருக்கிறதுனால நிழலுக்கு வச்சுருப்பாங்க. இது வந்து காயாக இருக்குது. பழமாக இருந்தால் கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும், ஒரு லைட்டு பிங்க் கலர் மாதிரி.
அங்க பழுத்து வச்சுதானே எங்க? சரி, குட்டி சதம் கம்மியாக தான் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும்.
இதில் வந்து முழுசாகவே வந்து இந்த பசங்க பருப்பு எடுக்க முடியலன்றதுக்காக நானும் சரி வாங்கி ஒன்று உடச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு உடைச்சேன். அது பார்த்திங்கன்னா நான் எடுத்ததும் வந்து முழுசாக பருப்பு வரல. சரி உடச்சி அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா துவராக இருக்கும். இந்த பாதாணி காயெல்லாம் வந்து பறித்து சாப்பிட்டுட்டு உடச்சி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து காட்டுக்கு கிளம்பிட்டோம். கொல்லை பக்கம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு பெரியம்மா வீட்டு காட்டு பக்கம் வந்திருக்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி குச்சி இதெல்லாமே வந்து போட்டு விட்ருப்பாங்க. தையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி சீசன் தான். பருத்தி எடுக்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்போ தான் வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். இங்கே எல்லாமே சுற்றியும் வந்து விவசாய காடு தாங்க. மேட்டு காடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். துவரை, பருத்தி, குச்சி, ஆரியம் இது எல்லாமே வந்து இங்கே பண்ணை பண்ணுவாங்க. இங்கே பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் காடுங்கள்லாம் வந்து. இதில் எல்லா வகையான மூலிகை செடி, நமக்கு பயன்படக்கூடிய எல்லா செடி வகைகளும் வந்து இங்கே நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏதாவது பறிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இங்கே நான் ஊருக்கு தான் வந்து வருவேன். இந்த கிராமங்கள் அப்படின்னாவே யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாத்துக்குமே வந்து பிடிக்கும். டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது ஊருக்கு வரணும் அப்படின்னா. அதனால் வந்து எப்போ டைம் கிடைச்சாலும் ஊர் பக்கம் வந்து வந்துட்டு போகணுங்க. கிராமங்கள் அப்படின்றது வந்து தாய்மடி மாதிரி, நம்மளை வளர்த்தி விட்ட தாய்மடி மாதிரி. கிராமங்களே பிறந்து வளர்ந்து பெரிய ஆளானவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பிடிச்ச இடம்னு பார்த்திங்கன்னா இந்த ஊர் சொல்லுவேன். ஆனால் என்ன ஒன்று, பிள்ளைங்களோட படிப்புக்காக தான் வந்து நாங்கள் வெளியில் போகிற மாதிரி ஆச்சு. எல்லாம் பார்த்துட்டுன்ட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. கண்டிப்பாக எங்கள் ஊர் கிராமம், இந்த காடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.